நட்சத்திர வரிசையில் இப்போ நம்ம பார்க்குறது வந்து அனுராதா. அனுராதா அனுஷம், அனுஷ நட்சத்திரம். இது வந்து விருச்சிக ராசியில் வரக்கூடியது. நீங்கள் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா புரியும். அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து சனி. அனுஷ நட்சத்திரத்துடைய காரகம், காரகம்னா அது ஏன் அந்த நட்சத்திரத்தை பிறக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது முன் ஜென்மத்துடைய ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. அது வந்து சூரியனை தொடர்பு கொள்ளக்கூடிய சூரியனுடைய காரக தோஷம் கொண்ட ஒரு நட்சத்திரமாக அனுஷம் வந்துடும். ஸோ நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து சனி, அந்த காரகம் வந்து சூரியன். இப்போ நீங்கள் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நீங்கள் நிறைய நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா நட்சத்திர அதிபதியும் அந்த ராசியுடைய அதிபதியும் காரக அதிபதியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக அப்படியே ஒரு குரூப்பாக வருவாங்க. காம் காம்போ காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த ராசிக்கு அதிபதி வந்து பார்க்கும்போது செவ்வாயாக இருப்பார். இப்போது ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். சூரியன் காரக தோஷம், சனி நட்சத்திர நாயகன் நட்சத்திரக்காரன், அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஸோ சூரியன் சனி செவ்வாய். இப்போது சூரியனும் சனியும் வந்து எனர்ஜி, நெருப்பு, ரெட்டு அப்படின்னு வச்சுப்போம். சனி வந்து டார்க்னஸ். சனி சூரியனை மட்டும் நம்ம அந்த அந்த குரூப்பில் கம்பைன் பண்ணி பார்க்கலாம். சனி சூரியன் ஏதோ ஒன்று முரண்பாடாக வருது. அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து சனியாக இருந்தாலும் அந்த சூரியனுடைய காரக தோஷமாக இருக்கிறதுனால அது முன் ஜென்மத்தில் இந்த பரம்பரையில் வரக்கூடிய ஹிஸ்ட்ரியிலேருந்து சில ஒரு ஒரு கஷ்டமான சில அனுபவங்களை மேற்கொள்ளக்கூடிய நட்சத்திரமாக அந்த அனுஷம் முதல்ல கொடுக்கும். ஏன்னா அது சனியுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால. செவ்வாயுடைய ராசியில் பிறந்ததுனால எட்டாவது ராசி, அது காலச்சக்கரத்துக்கே எட்டாவது ராசி அது. செவ்வாயுடைய ராசியில் பிறந்ததுனால ஒரு போராடக்கூடிய குணத்தையும் சேர்த்தே கொடுத்துரும். ஸோ போராடக்கூடிய குணத்தை வந்து செவ்வாய் கொடுக்கும். சனி வந்து சிரமத்தை எதிர்கொள்ளக்கூடிய லைஃப் சேலஞ்சஸ் அப்படிங்கிறத பிறவிலேயே ஜனனம் எடுக்கிறீங்க. அந்த நட்சத்திரம் எடுக்கிறதுக்கு காரணம் தான் சூரியனுடைய காரகத்தன்மையாக இருக்கிறதுனால முதல் பகுதியெல்லாம் அந்த சிரமம் கஷ்டத்தெல்லாம் அனுபவித்து அனுபவித்து வந்துட்டிங்கன்னா பிற்பகுதியில் அது வந்து உங்களை பெரிய லெவலில் கொண்டு போகும். இதுதான் அனுஷத்துடைய ஒரு அடிப்படையான பேஸ். பொதுவாக அனுஷம் நல்ல நட்சத்திரமா அப்படின்னு எனக்கு கேட்டீங்கன்னா நட்சத்திரம் சூப்பர், நட்சத்திரத்தை குறை சொல்ல முடியாது. பட் அந்த ராசி விருச்சிகத்தில் அனுஷத்தில் நீங்கள் பிறக்கும்போது என்னென்னா லைஃப்பில் வந்து எனக்கு வெறும் ஹாப்பினஸ் தான் வேணும், எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் சிரிச்சிக்கிட்டே இருக்கணும், நான் நினச்சதெல்லாம் நடந்துட்டுருக்கணும் அப்படின்ற நட்சத்திரம் அது கிடையாது. பிறக்கும் போதே நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும், சேலஞ்சஸை லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகணும். நம்ம வாழ்க்கையே ஒரு சவால், வாழ்க்கையே ஒரு எதிர்நீச்சல் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அனுஷம் வந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான், மைண்ட் செட் தான். மைண்ட் செட் வந்து நம்ம வந்து விருந்து சாப்பிட பிறக்கிற நட்சத்திரம் அனுஷம் கிடையாது. சவாலை எதிர்த்து போராடுற நட்சத்திரம் அனுஷன்றதை முதல்ல மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ பாசிட்டிவ் சைடெலாம் பார்க்கலாம். அனுஷத்துடைய ப்ளஸ் என்ன? அதிகப்படியான நபர்கள் அனுஷத்தில் பிறந்து பெரிய லெவலில் ரீச் ஆகியிருக்காங்க. அதுவும் second half second half life வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகிருக்கு. ஏன்னா பிறக்கும் போதே சனி தசை, அப்புறம் புதன் படிப்பு அறிவு, அப்புறம் கேது ஒரு அனுபவம், அப்புறம் சுக்கிரன் வந்துடும். ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வச்சுக்கலாம். ஃபார்ட்டி இயர்ஸ் அபவ் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு ரீச் கொண்டு போகும், ஒரு ஒரு வளர்ச்சிங்கிறது ஒரு வேகமாக கொண்டு போகும். இது அனுஷ நட்சத்திரத்துடைய முதல் பாசிட்டிவான விஷயம்.
அடுத்தது அனுஷம் வந்து உழைப்பால் தான் முன்னேற முடியுமே தவிர அதிர்ஷ்டத்தால் முன்னேற முடியாது. உழைப்பு தான் முன்னேற்றம். உழைப்பு, ஹார்ட் ஒர்க், அறிவு, அனுபவ அறிவு, ஹார்ட் ஒர்க், இதுதான் நீங்கள் மேலே வரப்போகிறீங்கன்னு அர்த்தம். அப்புறம் எப்பெல்லாம் லைஃப்பில் சேலஞ்சஸ் உங்கள் கண் முன்னாடி இருக்கோ அதை போய் தொட்டுடுங்க. சவாலை எப்போ தொடுறீங்களோ, எப்போ வந்து லைஃப் வந்து ரொம்ப ஹார்ட் டாஸ்க்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் மெருகேற போகிறீங்கன்னு அர்த்தம். எப்படி வந்து ஒரு தங்கத்தை வந்து நல்லா சூடு பண்ண சூடு பண்ண அது அப்படியே ஆர்னமெண்ட்டாக அப்படியே கன்வெர்ட் ஆகும். அது மாதிரி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்துட்டிங்கன்னா வாழ்க்கை வந்து உங்களை வந்து ஹீட் பண்ணணும், சூடு ஏற்றணும், உங்களை வந்து டஃப் சேலஞ்சஸில் கொண்டு போய் போடணும். அப்போ தான் நீங்கள் வந்து மேலே வரப்போகிறீங்கன்னு அர்த்தம்.